கடகராசிரியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, 12ஆம் இடத்துல குரு வராரா? வரட்டும். உங்க நேரம் நல்லா இருக்கு, வக்ரமா இருக்காரு. அப்போ 11ஆம் இடத்துக்கு தான் போய் வச்சு பார்க்கணும். இல்ல 12ஆம் இடத்துல தான் வச்சு பார்ப்பேன், நான்லாம் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே, நல்ல விஷயம். நிறைய பயணங்கள் மேற்கொள்ள போகிறீர்கள் கடகராசிக்காரர்கள். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுன்னு இந்த தடவை சுத்த போறீங்க. நிறைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த தடவை டிராவல் கண்டிப்பா 100 and 200% இருக்கு. ஃபாரின்ல இருந்தா இங்க வருவீங்க, இங்க இருந்தா ஃபாரினுக்கு போவீங்க. கடகத்துல என்ன பிளானட் இருந்தாலும் சரி, இல்ல கடகத்தை குரு பார்த்தாலும் சரி, இந்த தடவை வெளிநாட்டு பயணம் கன்ஃபார்ம். மார்கழி மாசம் நீங்க அங்கதான் இருப்பீங்க. வெளியூர் வெளிநாட்டுல தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை அது உருவாக்கி கொடுக்கும். இல்ல ஏதோ ஒரு இடத்துக்கு மூவ் ஆன் பண்ணுவீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த தடவை நிறைய அலைச்சல் அதிகரிக்கும். இந்த புதன் வீட்டுக்கு போகக்கூடிய இந்த குரு டாக்குமெண்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். நிறைய பேர் வந்து புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. 12ஆம் இடத்துல இந்த இடத்துல குரு உட்காந்து எகைன் இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகரிப்பார். நீங்க கேட்குற இடத்துல கேட்ட மாதிரியே பணம் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும். சும்மா சாதாரணமாலாம் அமௌண்ட்லாம் இல்லை, பெரிய பணமே கிடைக்கும். ஏன்னா குரு வந்து வக்ரம் ஆயிட்டு உட்கார்ந்துருக்கிற கூடிய இந்த அமைப்பு எனக்கு தெரிஞ்சு.